சரி என்ன நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன், இருட்டிட்டு பிறகு நான் வந்த நேரம் என்ன ரொம்ப நேரம் ஆயிட்டு கிளம்புது என்ன போயிட்டு வரேன்.
ஏன் ஜெயா நீயே எப்பவாதான் வாரவா ஒரு நாள் இருக்க மாதிரி வரலாம்ல, அப்படி வந்துட்டு உடனே போறது நல்லாவா இருக்கு? வந்தவா ஒரு நாள் இருந்தா நல்லா இருக்கும். மறுமோனே நான் கூட்டு போய் கடையெல்லாம் காட்டுவேன் வைப்பேன், கொஞ்சம் நல்லா இருக்கும். நீ என்னடானா வந்த உடனே போகணுங்க.
வாரம்னே அடுத்து ஒரு தடவை நான் கூட ஒரு 4 நாள் இருக்க மாதிரி வாரேன். இன்னைக்கு எந்த பிளானுமே கிடையாது, சும்மா ஒரு எட்டு இவன் வந்தாம்ல அந்த கூட்டிட்டு வருமேனு கூட்டிட்டு வந்தேன். சரி டி வந்ததா வந்துட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போ. நாளைக்கு போவா? சரியா போச்சு. நாளைக்கு சரஸ்வதி பூஜை இல்லாம காலையில எந்திரிச்சதுல இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை இருந்துகிட்டே இருக்கும். நான் இங்க இருந்துட்டு அப்புறம் போனோம்னு வைங்க வேலையே நடக்காது. அதனால இன்னொரு நாள் வாரேன். என்ன தீபாவளி ஒட்டி ஒரு நாள் வந்து இருக்கு பாக்கேன் சரியா? சரி நீ வந்தவா ஒரு 2 நாள் இருக்க மாதிரி வந்திருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு என்னம்மா தீபாவளி ஒட்டி உனக்கு லீவும் கிடைக்கும், அப்ப கூட்டிட்டு வந்து ஒரு 4 நாள் இருந்துட்டு போறேன் சரியா? சரி என்ன உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு சொல்லிட்டு போட்டோம்.
சரி நீ சொன்னா கேட்க மாட்ட, நான் கூப்பிடுதேன். ஏ விஜயா, விஜயா,
ஆ அந்த வாரங்க. என்னங்க?
என் தங்கச்சி ஊர் கிளம்புதா விஜயா, அதான் கூப்பிட்டேன் உன்னைய.
எப்பாடா இன்னைக்கு கிளம்பிட்டாளா? எங்க 2-3 நாள் தங்கிடுவாளோன்னு பயந்துட்டேன்.
மகா என்னச்சி தான் அவளையும் வர சொல்லு, அத்தை ஊர் கிளம்புதான்னு.
அவ தலைவலிக்குன்னு படுத்திருக்காங்க. என்ன கற்க நேரத்துல தூக்கம் எழுப்பே, அத்தை ஊருக்கு போறான்னு சொல்லி கூப்பிடு. எம்மா பரவாயில்லம்மா இருக்கட்டும், மருமலை தான் நாங்க பாத்துட்டோம்ல, இனி போயிட்டு வரோம், அடுத்த தடவை வரையில பாத்துக்கிட்டேன். ஐயா தூங்குற பிள்ளையெல்லாம் எழுப்பேன்டா, பார்த்து போயிட்டு வந்த மக்களே. ம் சரிம்மா. கெட்ட கெட்ட அம்மைக்கு ஒரு போன் போட்டு எம்மா என்ன செய்த என்ன ஏதுன்னு கேட்டிருக்கோம் சரியா? எங்க என்னமோ நேற்று உங்க தங்கச்சிக்காரியை கட்டி கொடுத்த மாதிரியும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரியும் அவங்க அம்மா ரொம்ப கொஞ்சுதா.
அவ பாசமா இருக்காவோ பேசிக்கிட்டாவோ, உனக்கு என்ன காந்தது? நீ நாளைக்கு உன் அவளை கட்டி கொடுப்பல, அப்பதான் தெரியும் உனக்கு இந்த கஷ்டமெல்லாம்.
ஆமா அவ ஏமாவா நான் கட்டி கொடுத்தேன் கவலைப்படுறேன், நீங்க மட்டும் அவளை கட்டி கொடுத்து நிம்மதியாவே இருந்துருவியா? எவ்வளையோ பேச மாதிரி பேசிட்டியா?
நீ செத்த நேரம் வாயை மூடிட்டு இருத்தாய.
இவ்வளவு போறத நாடத்தெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாய மூடிட்டு இருக்க முடியலையே.
அப்போ போய் இந்த செவத்துல முட்டிட்டு நில்லு, என்கிட்ட எதுவும் சொல்லாத.
அதுவும் சரிதான், உங்ககிட்ட பேசுறதும் செவர்ட்ட பேசுறதும் ஒண்ணு தானே.
வீணா சண்டை அழுத்துட்டு கிடக்காத, அவ வந்துட்டு போற வரைக்கும் தான் அமைதியா இரு.
இந்த பேர்ல அந்த பிள்ளைய வர விட மாட்டேக்கா பத்தியாட்டி. போறப்பவும் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு பிள்ளைய கூப்பிட்டா கூட போன் பேச அப்படி இப்படின்னு சொல்லுதா பத்தி அவ வேணுமே தான் சொல்லுதா. இவ தான் பிள்ளைய உள்ள போட்டு அடைச்சிருப்பா. அதெல்லாம் எனக்கும் தெரியுதுமே, ஆனா அதை நம்ம இப்போதைக்கு கண்டுக்கிட கூடாது. இப்ப எதுவும் பேசிக்கிட்டு சண்டை என்ன வந்துட்டு மையன் அண்ணன் என்ன நினைப்பான் தெரியுமா? இப்பவுமே இவ்வளவு ரெண்டுத்துக்குள்ள ஒத்துமையில சண்டை போட்டு கிடக்காள்வோ, நம்ம பிள்ளைய நாளைக்கு இவ வீட்டு கட்டி கொடுத்தோம்னா என்ன நிலைமை ஆகும்னு பொண்ணை கட்டி தரமாட்டான். அதனால நம்ம பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டு போற வரைக்கும் நம்ம பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். அவ ஆடட்டும், என்ன ஆடணுமோ ஆடட்டும், என்ன செஞ்சாலும் கடைசி நம்ம தானே ஜெயிக்க போறோம். கல்யாணம் மட்டும் முடிஞ்சு பிள்ளை என் வீட்டுக்கு வந்துடட்டும், அதுக்கப்புறம் இவளை நான் ஒரு வழி பண்ணிக்கிடுதேன். இப்போதைக்கு நீ எதையும் மனசங்கடப்பட்டுட்டு அண்ணங்கிட்டையும் எதுவுமே சொல்லாத, எதுவுமே கண்டுக்கிடாத மாதிரியே இருந்துக்கோ சரியா? ம் சரி டி. சரிம்மா, எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நாங்கள் போயிட்டு வரேன். என்ன என்ன வாரேன், பிள்ளைகிட்ட சொல்லிடு என்ன.
ஆ சரி ஜெயா.
விஜயா போயிட்டு வரேன். ஆ பார்த்து போயிட்டு வாங்க. இல்லை ஏன் அப்படி நிக்க, மாமாட்டே அத்தைகிட்ட ஆச்சிட்டெல்லாம் சொல்லிட்டு வா.
அத்தை மாமா போயிட்டு வரேன். ஆ பார்த்து போயிட்டு வாங்க மருமோனே. ஆச்சி போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாயா, வேலைகளுக்கு போனாலும் நல்ல முறையில சாப்பிட்டு எடுத்து நல்லா இருக்கணும் என்ன.
ஆ சரி ஆச்சி கிளம்புதோம்.
சரி மக்கா பார்த்து போயிட்டு வாங்க. என் பிள்ளை இப்போ ஊருக்கு போனாலும் நீ அது கல்யாணம் முடிச்சு அனுப்பி வச்ச மாதிரி அழுவையா வருது.
எம்மா தங்கச்சி அடுத்து தீபாவளிக்கு வாரேன்னு சொல்லியிருக்கலாமா, நீ எதுவும் நினைச்சு சங்கடப்பட்டுட்டு கிடக்காத.
என்னையா? ம் சரிப்பா. எப்பாடா ஒரு வழியா போனாப்பா. எங்கெங்கே இருந்துருவாளோ, ஒன்று 2-3 நாள் இருப்பாளோன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி நம்ம போய் வேலையில பார்ப்போம், இவ கொஞ்சிட்டு கிடப்பாவோ. இந்த நெட்டமாடி எங்க போய் நிற்குன்னு தெரியலையே. அப்படியே மல்லியா வீட்டுக்கு போறோம்னு போனா. அப்புறம் நானும் வெள்ளத்தையும் பக்கத்துல இருக்க கோயில் வரைக்கும் போமேன்னு போனோம். போயிட்டு வந்து பார்த்தா அந்த பயலைங்கானும் இவளைங்கானும் எங்க போய் தொலைஞ்சாவோ? வீடுனே இருப்பு கிடையாது. அவன் அப்படின்னா இப்ப இந்த பையன் எங்க போனான்னு தெரியல. செத்து தூங்கலாம்னா ராத்திரி வேலைக்கு போகணும்னு சொன்ன பையன் தூங்குவானுன்னு இருக்கு. எங்க அளவட போனான்னு தெரியலையே. இல்ல ரெண்டு பேரும் தான் சுவாடி சேர்ந்துட்டு போயிருக்காவளா எங்கேயும் சொல்லாம கொள்ளாம. அதையும் செய்யக்கூடிய ஆட்கள் தான். கற்க நேரம் ஆகுது, எங்க போய் கிடக்காலோ தெரியல. ஏப்பா அலைஞ்சிட்டு வந்தது என்னான்னு வருது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரமுன்னா ஆயாசம் மறந்துட்டு வருதே. இவளுக்கு மட்டும் எப்படித்தான் நாள் பூரா ஊர் சுத்த முடியுதம்மா? ஒரு நாள் விட்டா ஒரு ஊரையே சுத்தி முடிச்சுட்டு வந்துருவா.
கிளவி இங்கேயே அளவிட போயிட்டு வந்துட்டா போலயே. அவ வர நேரம் நான் கதை வச்சுட்டே அப்படியே இருந்துட்டேன். இப்போ எங்கே போனா ஏது போனான்னு ஒரு வாடு கேள்வி கேட்டு அடுக்குவால. கண்ணை பற்றி தான் கிடக்கா. பைய பைய அப்படியே உள்ளே போயிருவோம்.
யோ இங்க வா.
எம்மா பாலிஸ்மெண்ட்டை பார்த்துட்டா போலயே. எத்தே.
அம்மா எங்க போய் அளவிட்டு ஊரை சுத்திட்டு வர நீ?
எத்தே எங்கேயும் போலத்தே, இங்கே நம்ம மரத்தடியில் தான் உட்காந்து பேசிட்டு வந்தேன்.
மரத்தடியில போய் உட்கார போனியா? என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? மல்லியாக்காவை போய் பார்க்க போறேன், கீழே விழுந்துட்டாவளும் அப்படி இப்படின்னு தானே நடிச்சுக்கிட்டு போனேன். பிறகு இவ்வளவு நேரம் இருந்து மரத்தடியில கதை பேசிட்டு தான் வரியா? அப்போ
இல்லத்தே, மல்லியாக்கா வீட்டுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வந்தேன். வீட்டில் தேடி தேடி பார்த்தனா உங்களை காங்கவே இல்லை. நீங்கள் எங்கத்தே போயிருந்தியா?
நான் எங்கேயும் போறேன் எங்கேயும் வரேன், நான் உன்னை சொல்லிட்டு தான் போகணுமோ? மகாராணிட்ட பர்மிஷன் வாங்கிட்டுல போகணுமாண்ணா?
சாச்சா அப்படி சொல்லல தேனா. எங்க போறியேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் அப்படி வீடு பூரா தேடிக்க மாட்டோம்ல தே. உங்களை தேடி தேடி பார்த்துட்டு உங்களை காங்கலங்கவும் உங்களை தேடி தான் நான் திரும்ப போனேன்.
யாரு நீ என்னைய காணும்னு தேடி தேடி போனா?
ஆமாத்தே, அப்படி தேடி தேடி போனேன் பார்த்தீங்களா. அப்போ சரசக்கா, லட்சுமி அக்கா, சாந்தி அக்கா எல்லாரும் உட்காந்துட்டு சின்ன பொண்ணு இரு இருன்னு சொன்னாவ. எனக்கு நான் டக்குன்னு உதறிட்டு இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போக முடியல. அதான் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காருமேன்னு உட்காந்தேன். அப்பவும் நான் என்ன சொன்னேன் தெரியுமா, எங்க அத்தையை காங்கலக்கா நான் அதை தான் தேடிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லத்தான் செஞ்சேன். ஆனா அவ எல்லாரும் தான் எங்க போயிட போறாவ, வந்துருவாவ, நீ இப்ப சட்டி ஒரு 10 நிமிஷம் இருந்து பேசிட்டு போ அப்படின்னு சொன்னாவளா. அப்படியே இருந்துட்டே பார்த்துக்கோங்க.
ஆனா நீ சொல்ல கதையெல்லாம் வச்சு பச்சை பிள்ளைக்கு சுவார் விட்டிடலாம்.
ஏத்தே நீ ரொம்ப புகழாதே தே, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
சரி அது போட்டும். என் மவனுங்க அவனையும் ஆளை காணும், அவனையும் கூட்டிட்டா ஊர் சுத்த போனா?
இல்ல தே, நான் வீட்டுக்கு வரவும் அவ வீட்டுல தான் இருந்தாவ. அப்போ உங்களை காணும் நான் தேடிட்டே கிடந்தேன்னா அப்போ அவ என்கிட்ட கேட்டாவ, எங்க அம்மாயை காணும்னு சொல்லியா, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தேன்னு கேட்டாவ. அந்த அன்னைக்கு தான் நான் சொன்னேன், நான் மல்லியாக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன், மல்லியாக்காக்கு உடம்பு சரியில்லாம படுத்திருக்காவோ அவளை தான் போய் பார்த்துட்டு வந்தவங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவளும் ஐயோ அப்படியா, நானும் போய் ஒரு எட்டு மல்லியாக்காவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காவோ.
சின்ன பொண்ணு
நான் பேசிக்கிட்டு இருக்கையிலே வந்துட்டு பாருங்க. என் அத்தானுக்கு எப்பவுமே ஆயுசு 100.
என்னம்மா வந்துட்டியா? எங்கேயோ போயிருந்த போல.
நான் வெள்ளத்தாய் சித்தி கூட பெருமாள் கோயில் வரைக்கும் போய் சாமி விட்டு வந்தேன். நீ எங்க போயிருந்த?
நான் இந்த மல்லியாக்காவை தான் போய் பார்த்துட்டு வரலான்னு போனேன். ஏம்மா எனக்கு உன் அக்கா முறை வருமா சித்தி முறை வருமாம்மா?
ஏங்க
போனப்போ அந்த அப்பாவை பார்த்தேன். அவளை எப்பவுமே சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிட்டு பழக்கமாயிட்டா எப்பா எப்பான்ட்டு கடைசி மல்லியாக்காவை சித்தி சித்தின்னு கூப்பிட்டு இருந்தேன். அதான் எனக்கே ஒரு டவுட் ஆகும், எனக்கு சித்தியா அக்காவான்னு.
உனக்கு அவ 2 முறையும் வரும். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா வீட்டுல?
இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தான் இருந்தாவோ. இப்போதான் அயில் வந்திருந்தான். அயிலு நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம்னு உடனே அப்புறம் எந்திரிச்சு எங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா இருக்காவோ. நல்லா தான் இருக்காவோ, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
சின்ன பொண்ணு வாயேன், உன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ வாங்க தான் பேசுவோம், my pleasure.
ஒரு பெரிய மனுஷங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பையன் கொஞ்சமாவது நீ மதிச்சிருக்கானா பேரு. பேசிக்கிட்டு இருக்கே பொண்டாட்டியை கூப்பிட்டு உள்ள போறான். என்ன பிறவியோ, நம்ம பெத்து வளர்த்ததை இப்படி கூறலாமா கூறுகட்டத்தனமா வந்திருக்குன்னா பிறகு வந்தவளை நம்ம என்ன சொல்ல? நான் பெத்தத்திலே வளர்த்ததுலேயே குறவில்லை, நான் எல்லாம் சரியா தான் பண்ணேன். அவன் கட்டிட்டு வந்துக்காம பாரு இந்த மலை மாடு, இந்த மலை மாடு கூட சேர்ந்து சேர்ந்து இவனுக்கு அழுதையா போயிட்டான். ஆறி விட்ட பையன்.
என்ன அத்தானு போன விஷயம் என்னாச்சு? பேசினீங்களா என்னஞ்சிய?
பேசினேன் சின்ன பொண்ணு, ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, ஒரு கெட்ட விஷயமும் இருக்கு. எதை முதல்ல சொல்ல?
முதல்ல நல்ல விஷயத்தை சொல்லுங்க, அதுக்கடுத்து கெட்ட விஷயத்தை கேட்டுக்கிடலாம்.
அவன் அந்த பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்லி ஓகே பண்ணிட்டானா, அந்த பிள்ளையும் ஓகே சொல்லிடுச்சான்.
அப்படியாங்க, இவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இது ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு சொல்லுதிய?
அதை ஏன் கேட்க, கல்யாணம் நடக்குமான்னு தான் சந்தேகமா இருக்கு.
ஏன் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சுன்னா கல்யாணம் நடக்கத்தானே செய்யும். மல்லியாக்காவும் அவனுக்கு பிடிச்சிருந்தா போதும் தான் நினைப்பாவோ.
அங்கதான் கடவுள் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாரு.
எங்க பீடிகை போடாம சொல்லுங்கங்க.
நீ அத்தை ஓ கீழே விழுந்துட்டு வந்தாவுல்ல?
ஆமா அதான் தெரிஞ்ச விஷயம் தானே.
முழுசா கேட்டுட்டு பேசு.
சரி சொல்லுங்க.
கீழே விழுந்தாவுல்ல, அது வந்து தன்னால விழலையா, ஒரு பைக்காரன் தள்ளி விட்டு கீழே விழுந்திருக்காவோ.
ஏ அப்பா, இது தெரியாத விஷயமாங்க.
இப்போ நான் பேசல குறுக்க பேசினான்னு வைங்க, அவ்வளவுதான் பத்துக்கோ, நான் வாட்டுக்கு எந்திரிச்சு போயிருவேன்.
எங்க ஏங்க இவ்வளவு கோபப்படுத்தியா? நீங்க தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லிடலாம், அதான் கேட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊட ஊட பேசினான்னு வைங்க, எனக்கு என்ன போச்சுன்னு நான் வாட்டுக்கு இப்பவுமே ஆபீஸ் ஓடிடுவேன் பாத்துக்கோ.
சரி அதானே, இனி நான் பேசவே மாட்டேன், வாயை பொத்திக்கிட்டேன். கண்டினியூ பண்ணுங்க.
நேற்று ஒரு வண்டிக்காரன் இடிச்சிட்டாம்னு சொன்னாவளா, அந்த வண்டிக்காரர் வேற யாரும் இல்ல, சிவாவுக்கு பிடிச்ச அந்த பிள்ளையோட அப்பா அம்மா தான் இடிச்சு தள்ளியிருக்காவோ.
ஏன் ஆத்தே என்னங்க சொல்லிய?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே அதான் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. மல்லியாக்கா பேசின பேச்செல்லாம் நீ கேட்டிருக்கணுமே, இது வரைக்கும் யாரையுமே இப்படி வெறுத்து பேசினது இல்லை அந்த அக்கா. அந்த அளவுக்கு அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவை வெறுத்து போய் பேசுது. கண்டிப்பா கல்யாணத்துக்குலாம் ஒத்துக்கிடவே ஒத்துக்கிடாது. சிவா தான் என்ன செய்ய போறானோ பாவம்.
ஏங்க அப்படியே நம்ம விட்டுற முடியாதுலங்க. ஒரு வார்த்தை மல்லியாக்காட்ட ஏதாவது பேசிக்கலாம்ல நீங்க.
என்னதை பேச சொல்லியா? என் பார்வைக்கு மல்லியாக்கா பக்கம் இருக்கதான் நியாயம்னு தோணுது. ஏன்னா ஒரு குடும்பத்துல அந்த பிள்ளை மட்டும் நல்ல பிள்ளையா இருந்தா நமக்கு பிரயோஜனம் இல்ல, அங்க இருக்க ஆட்களும் நல்லவங்களா இருக்கணும். மல்லியாக்கா சொல்ல பார்த்தா கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் இல்லாத ஆட்களா இருப்போம் போல. அங்க போய் பொண்ணு எடுத்துட்டு அவ கஷ்டப்படவா?
ஏங்க அவனுக்கு அந்த பிள்ளைய தானங்க பிடிச்சிருக்கு, கட்டி வச்சுட்டா என்ன?
சின்ன பிள்ளை மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. கல்யாணங்கிறது ரெண்டு பேரும் சும்மா பாத்துட்டாவோ புடிச்சிட்டு உடனே பண்ணி வச்சிடலாங்க மாதிரியா? ஒவ்வொரு ரெண்டுத்துக்கும் பிடிச்ச மாதிரி ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிக்கணும், ஜாதகம் பொருந்தணும், எத்தனை விஷயம் இருக்கு. அதுக்கப்புறமா கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியும். நீ ஸ்ட்ரைட்டா தாலி கட்டுறதுக்கு போய் நிக்க.
ஏன் எத்தனை வீட்டுல அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாம கல்யாணம் முடிச்சிட்டு கூட நல்லா வாழ்ந்தாவோ? நம்ம கூட லவ் மேரேஜ் தானே, உங்க அம்மைக்கு எங்க குடும்பத்துக்கு என்ன பிடிச்சா இருந்தது?
ஆமா, அப்படி கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டேன், ஒரு நிம்மதி கிடையாது. இப்பவும் ஏன்டா தப்பு பண்ணிட்டோமோன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ ஏன் இப்படி முறைக்கா? ஏன் சின்ன பொண்ணு ஒரு மாதிரி முறைச்சு பாக்கா?
என்ன சொன்னீங்க? ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்கோ?
யாத்தே அப்படியா சொல்லிட்டேன்? மைண்ட் வாய்ஸ் அப்படியே வெளியில பேசிட்டேன்னா இன்னைக்கு என்ன நடக்க போதோ ஆண்டவா. அது வந்து சின்ன பொண்ணு, நான் அப்படி சொல்ல வரல. உன்னைய கல்யாணம் பண்ண பிறகுதான் என் வாழ்க்கையே நிம்மதியா பிரைட்டா. அம்மா என்ன சொன்னாலும் மூஞ்சிய மாத்தவே மாட்டுக்கால. கடவுளே, இப்ப யார் என்னைய காப்பாத்துவான்னு தெரியலையே, வசமா வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏ ராசு,
எப்பாடா அம்மா கூப்பிட்டுட்டா. சின்ன பொண்ணு, எங்க அம்மா கூப்பிட்டா என்னன்னு மட்டும் கேட்டு வந்துருது என்ன?
கொழுப்பெடுத்தவர் எப்படி பேசிட்டு போறாருன்னு பாரு.
என்னம்மா கூப்பிட்டியோ?
ஆமாப்பா, என்ன தூங்கிட்டு இருந்தியோ?
இல்லம்மா, இனிமே தான் தூங்கணும்.
எல்லாம் ராத்திரி நேரம் வேலைங்க ஒரு 4 மணி நேரமா தூங்கண்டாமா? மணி 6 ஆயிட்டு இப்போ 9 மணிக்கு வேலைக்கு போகணும்னா எப்படி போவ? 8 மணிக்கு எந்திக்கணும். இது என்ன பழக்கம் உனக்கு? நேரத்துக்கு தூங்கலாம்ல?
தூங்கணுமா? நான் மத்தியானமே கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். இப்ப என்னன்னு சொல்லு.
ஆ, நாளைக்கு வேலைக்கு போயிட்டு காலையில வருவ பத்தியா? வரும்போதே பூ மார்க்கெட்ல போய் பூ மாலை தோரணம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருன்னு. நாளைக்கு சரஸ்வதி பூஜை பத்தியா சாமி கும்பிடணும்.
ஆ சரிம்மா.
ஏவளே ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நிக்கா?
ஒன்றும் இல்லை, எல்லாம் காரணமாக தான்.
சரி உனக்கும் சொல்லிக்கிறதேன், நாளைக்கு சரஸ்வதி பூஜை வீடு பூரா எல்லாம் ஒட்டடை அடிச்சு மொழிவி கழுவி எல்லா வேலையும் பார்க்கணும். காலம்பரை எந்திரிச்சிட்டு பார்த்துக்கோ.
எந்திரிச்சிடலாம்.
எம்மா நீ யாராவது நான் போய் தூங்குது என்ன?
ஏன் இப்படி ஓடுதான்? இவன் மூஞ்சியும் சரியில்லை, எதுவும் ரெண்டு மூஞ்சியும் சண்டை விட்டுருக்கும் போல. நமக்கு எதுக்கு சண்டை ஓடுதாவோ என்னன்னு போறாவோ, நம்ம ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு. ஆ சின்ன பொண்ணே, இந்த பியதுல ரூபாய் அம்மா மூஞ்சி இப்படி வச்சுட்டு கேட்கா பயமா இருக்கு.
என்ன
என்னமோ அவ மாமியா மாதிரி நம்ம மரமும் மாதிரிலாம் பதற வேண்டியிருக்கு.
என்ன எத்த கூப்பிட்டுட்டு கவுந்து கிடக்கியா?
அவ ஒன்றும் இல்லை, காலம்பரை எந்திரிச்சிரு, வேலையெல்லாம் பார்க்கணும் சரியா?
சரி, வேற ஒன்றும் இல்லைல்ல?
ம், வேற ஒன்றும் இல்லை. என்னமோ நடக்குன்னு நினைக்கேன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, வெளியில தெரிய மாட்டுக்கு. என்ன நீ போறாவோ நமக்கு என்ன? என்ன மொழிக முடியலையா?
பார்த்தா தெரியலையாத்தே, மொழிவிக்கிட்டே தான் இருக்கேன்.
எவ்வளோ நேரமா தான் இங்கனையே மொழிவிட்டு கிடப்பா.
எத்தே இங்க பூரா ஒட்டடை அடிச்சிருக்கேன் தே. இவ்வளவு நேரம் ஒட்டடை அடிச்சு தூத்து பிறக்க அள்ளிட்டு இப்போ மொழிவிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்தையாவது சொல்லு. நீ ஏன் ரூம் இருக்கு, ஓ ரூம் இருக்கு, அடுக்கலையை பார்க்கணும், அதுக்கடுத்து பெராசெல்லாம் வறண்டெல்லாம் கழுவி விடணும், எவ்வளவு வேலை கிடக்கு. நீ இன்னும் இங்கேயே நோண்டிக்கிட்டு கிடக்கே என்ன? இங்க பெரிய சாமான் சட்டை கிடையாது, இங்க மட்டும் நேரம் ஆகுதா உனக்கு?
நீங்க காலையில இருந்து என்னத்தை கிழிச்சியத்தே?
எதே?
இல்லத்தே, காலையில நீங்க குளிச்சுட்டீங்களா அப்படின்னு கேட்டேன்.
நான் ஒன்றும் உன்னைய போல கிடையாது. எப்ப பார்த்தாலும் மத்தியானம் குளிக்கிறது சாயந்தரம் குளிக்கிறதுன்னு. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் நான் வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் பூஜை ரூம்ல சாமி பட்டையெல்லாம் எடுத்து தூசி தட்டி தொடச்சி அங்கன பூரா மொழிவி கழுவி எடுத்து கோலம் போட்டு அவளை பாடு பார்த்திருக்கேன். நீ என்னடானா இன்னும் இங்க ஒரு வேலையும் பார்த்து முடிக்காம இருக்க. இப்படியே போனா சாயந்தரம் சாமி கும்பிட்டாப்லதான். இந்த பேரே இன்னும் ஆளை காணும். மத்த நாளா நேரத்தோட வீட்டுக்கு வந்துடும். இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு ஆளையே காணல பேரு.
அந்த ஆள் உஷாரு, நேரத்தோட வீட்டுக்கு போனா வேலை சொல்லிடுவாளுன்னு தெரிஞ்சே நேராகி வருவாரு.
இப்படி இருக்காம சீக்கிரம் எங்க மொழிவிட்டு அடுத்து ரூம் எல்லாம் துடைக்க பாரு. கடைசி அடுப்படிக்கு வந்து அதையும் கழுவி மொழி போட பாரு. நேரத்தோட வேலையை முடிச்சிட்டு மத்தியானம் சோறு வேற பொங்கணும். என்ன செஞ்சு கிழிக்க போறியோ தெரியல. சரி ஒரு வேலை சொல்லி நான் நறுக்கு சுருக்குன்னு பார்த்தா தானே நல்லா இருக்கும். பூனா பூனாம்லாம் காலையில இருந்து தடவிக்கிட்டு கிடக்கா. பண்ணுதா பண்ணுதா தடவி தடவி தான் பண்ணிட்டு கிடக்கா. விடிஞ்சிரும் போல, அடுத்த நாளே வந்துரும் இவ பார்க்க வேலையில.
ஏதிலேருவா காலையில இருந்து ரெண்டு சாமி படத்தை மட்டும் தொடச்சிருக்கா, வேற ஒண்ணுமே செய்யல. என்னைய தான் அலட்டிட்டு தெரியாத ஒளி அவ வேலை பார்த்த மாதிரியே தெரியல. எல்லாம் நம்ம தலையெழுத்து. சரி, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ஒரு நல்ல நாள் வந்ததுன்னா சந்தோஷமா இருக்கும். இப்ப ஏன்டா நல்ல நாள் திங்க நாள்லாம் வருதுன்னு இருக்கு. நம்ம மாய கல்யாணம் முடிஞ்சது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, நல்ல நாள் கிடையாது, எல்லா நாளுமே நம்மளுக்கு துக்க நாளா தான் போகுது.
முடிச்சிட்டியா? என்னத்த புலம்பிட்டு கிடக்க?
முடிஞ்சது தே, நான் வாரேன்.
வா வந்து உன் பெட்ரூம்ல கட்டில நவட்டி போட்டு தொட.
கட்டில நவுட்டணுமா? என்னமோ சேர நவுட்டிட்டு துடைக்கணக்கா சொல்லுதா, அது என்ன வெயிட்டா இருக்கும்? ஏம்மா இன்னைக்கு பொழுது என்னன்னு முடிய போதோ தெரியலையே. இப்பமே குறுக்கெல்லாம் ஆவு. இந்த லட்சணத்துல இந்த பியாதிலிருவா கட்டிலெல்லாம் நவுட்ட சொல்லுதால, போற பக்கம் பார்த்தா வீடு மொத்தத்தையுமே கழுவி கவுத்தி நிமித்து வைன்னு சொல்லிடுவா போலயே. இன்னும் சோறு பொங்கணும், சாயங்காலம் பாயசம் வைக்கணும், சுண்டல் வைக்கணும்னு ஒரு பாடு வேலை வேற இருக்க. கடவுளே, என்னன்னு முடிக்க போறணும்?
ஏன் இன்னும் என்ன இத?
ஆ வாரந்தே. எம்மா குறுக்கு நோவுத, நவண்டுகிட்டே தான் போகணும் போலயே.
எப்பா காலையில இருந்து பாடு பார்த்து இப்ப தான் பாதி வேலை முடிஞ்சிருக்கு. மல்லியக்காவா துணி காய போட்டுட்டு இருக்கு. நேத்து என்னமோ கெதியில கெதியிலன்னு படுத்து கிடந்தா இன்னைக்கு இம்புட்டுக்கான துணியை துவச்சு போட்டிருக்கா. ஏ மல்லியக்கா! ஓ என்ன சாந்தி? என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சு போல? ஆமாம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சு இனி குளிச்சுட்டு விளக்கு தேக்க வேண்டியதான் பாக்கி. சரி சரி, நீங்க எங்க இம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பாக்கியா? ஏற்கனவே கெதி இல்லல்ல. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லம்மா, பிற வேலையில பார்க்காம போட முடியாது பத்தியா. நல்ல நாளும் பிறப்பமா படுத்தே கிடக்கும் ஒரு மாதிரி இருக்கு. அதான் மெல்ல மெல்ல வேலையில பாத்துக்கிட்டு இருக்கேன். சரிக்கா, பொங்கிட்டேனா இனிமேதானா? காலையிலே பொங்கிட்டம்மா. சரி சரிம்மா, நான் வாரேன்னா கீழே கொஞ்சம் வேலை அப்படியே கிடக்கு. ஆ சரிக்கா, போய் வேலையில பாருங்க. இவ்வளோ துணி துவைச்சு போட்டிருக்காம்மா. கெதியில கெதியில கழுவோ, கெதி இல்லாமலே முட்டு பாடு பக்கழுவோ. நமக்கு கெதியா இருந்தும் பாடு பக்கக்கு கை கால்லாம் உடஞ்சிக்கிட்டு வருது. அது சரி, அவ்வளோ சாப்பிடுத சாப்பாடு வகைகள் எப்படி? இந்த வயசுலயும் கல்லா வேலை பார்க்கால நமக்கு தான் ஒரு வேலை சொல்லி விளங்க மாட்டுது. போய் பைய பைய வேலையில பாப்போம். இவன் ஏன் அப்படி இருக்கான்? ரெண்டு நாளா முகமே சரியில்லை. என்னமோ கவலைப்படுதானாலும் தெரியல, என்ன விஷயம்னே புரிய மாட்டுக்க. சிவா.
என்னம்மா?
ஏம்ல எதுவும் கெதியா இல்ல?
நல்லாதாம்மா இருக்கேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வேலையில என்னமோ பிரச்சனையாப்பா?
இல்லையம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிறகு ஏம்ல முகத்துல ஒரு வெச்சாப்பே இல்லை உனக்கு, ஒரு மாதிரி இருக்கா எப்ப பார்த்தாலும்?
நல்லாதாம்மா இருக்கேன். சரி, நீ எங்க போன? ஆளை காணோம் திடீர்னு.
மேலே போய் துணி காய போட்டு வரம்ல.
ஏம்மா, நான் தான் காயப்படச்சேன்னா போடுவோம்ல.
உனக்கு வேலை இருக்கலால?
வேலை இருந்தா என்ன, எப்போ முடியுதோ அப்போ கொண்டு போய் நான் காயப்பட்டு வரோம்ல. மெனக்கட்டு கெதி இல்லாதவா நீ எதுக்கு மேலே வரைக்கும் போய் காயப்பட போற?
வெயில் பெரும்னால நேரத்தோட போட்டா தானே காஞ்சதும் சாயந்தரம் எடுக்கலாம். சரி அதை விடு, இப்போ சாப்பிடுதியா? சாப்பாடு எதுவும் வச்சு தரட்டா?
ஒன்றும் வேண்டாம்மா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்டா நான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டுதேன். வேற எதுவும் கடைக்கு போற வேலை எதுவும் இருக்கா சொல்லு, அப்பா கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிருந்தேன். அப்புறம் சாயங்காலம் அப்பா வரும்போது அதை வாங்கிட்டு வரல இதை வாங்கிட்டு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
அவர்கிட்ட இன்னைக்கு காலையில சாயங்காலத்துக்கு தோரணம் பூமாலையெல்லாம் வேணும்னு சொன்னேன், வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நீ உன் வண்டியை தொடச்சி வையேன், சாயங்காலம் பூஜை பண்ணும்போது அதுக்கு மாலை போட்டு சந்தன குங்குமம்லாம் வைக்கணும்ல.
சாயங்காலம் தானம்மா, விளக்கு ஏத்தின பிறகு கூட நான் தொடச்சிக்கிட்டுதேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்கு.
சரிப்பா, சரி சரி, வேலையை பாரு. என்னன்னு தெரியல, பிள்ளை முகமே சரியில்லை, சொல்லவும் மாட்டுக்கான். எதா இருந்தாலும் தெய்வம் தான் காப்பாற்றணும். அம்மா ஒட்டடை அடிச்சு முடிக்கக்குள்ள கையை உடிஞ்சு கீழே விழுந்துரும் போலயே. இந்த பிள்ளையில கொஞ்சம் எந்திரிச்சதுன்னா உதவியா இருக்குன்னு பார்த்தா தூங்கிட்டே கிடக்கால ஒளி எந்திக்க மாட்டேக்கால்வலே. அம்மா போய் இவள சித்த எழுப்பி பார்ப்போம். எம்மா அவளோட கத்தியே எனக்கு நெஞ்சோலி வந்துரும் போலயே. கடவுளே, இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்கால்வளா? மணி 10:45 ஆகு. ஏட்டி, ஏ நித்தியா, ஏ முனிசு, ஏம்மா எந்திரிங்கம்மா கொஞ்சமாது. ஏட்டி இவன் ஏம்மா இப்படி கத்தியா? எல்லாம் ஒரு அளவு தானே டி, எவ்வளவு நேரம் டி தூங்குவியா? நான் இப்ப எந்திரிச்சிருவாளோ பேர எந்திரிச்சிருவாளோன்னு ஒத்தையிலேயே அவள வேலையும் பார்த்துட்டு கிடக்கேன். நல்ல நாளும் தரமா எந்திரிச்சு அம்மைக்கு கொஞ்சம் கூடமான வேலை செஞ்சோம்னு இருக்கேல டி. நானும் பிள்ளைல நல்லா தூங்கட்டும் எந்திரிக்குங்க எந்திரிக்குங்க 10 மணி வரைக்கும் பார்த்தாச்சு. மணி 10:45 ஆகுது, இன்னும் எந்திரிக்கலனா எப்படி டி? லீவு தானே டி, கொஞ்சம் எந்திரிச்சு வேலையில பார்த்துட்டு அதுக்கடுத்து கிடத்தி கிடக்க வேண்டியதானே. அவளை யார் கேட்க போறா? இம்மா இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, ஒரு நாள் லீவா? ஏடி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு வெள்ளி 3 நாள் லீவு தானே? இன்னைக்கு ஒரு நாள் வேலை பார்த்தா மத்த 2 நாள் நீங்க பேசாம தூங்கட்டி. நான் கேட்கல. நீ சரஸ்வதி பூஜை அதுமா வீட்ல வேலை செய்யறதுக்கு எனக்கு பெண்டு நிமிருது. காலையில இருந்து காலையில சாப்பாடு செஞ்சு மத்தியானத்துக்கு சோத்த பொங்கி எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சு தொடச்சு துப்புரவாக்கி என்ன பாடு பாத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் எந்திரிச்சு வந்து வேற எங்கேயும் ஒட்டடை அடிக்கணுமாமா என்ன ஏதுன்னு கேட்டு ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சாதான் சீக்கிரம் முடிக்க முடியும். தோளுக்கு மேல வளர்ந்த 2 பிள்ளைகளை வச்சு நான் ஒத்தையிலே எப்படி பாடு பார்க்க வாட்டி? அதுக்குன்னு இப்படியாமா வந்து கத்துவ? கத்தாம கொஞ்சம் சொல்லுதியா? கொஞ்சிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு ஓராட்டு படுத்த மாதிரிலாம் இருக்கு. கூட கொஞ்சம் கொரட்டை விட்டு தூங்குறியா? கத்துனா தானே எந்திரிக்கியே. எந்திரி, இனி எவனையும் கொஞ்சிட்ட வேலையே கிடையாது. ஆளுக்கு ஒரு வேலையை பாரு. ஒருத்தி ஒட்டடை ஊச்சி எடுத்து ஒட்டடை அடி, ஒருத்தி வீட்டை ஒதுங்க வச்சு தூரு, 2 பேருமா சேர்ந்து மொழிவி வீட்டு வேலையெல்லாம் முடிங்க. எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுட்டா நீ என்னதான் செய்வியா? என்ன செய்வியாவா? வந்து அடுப்படியை பார்த்து எம்பிட்டு பாடு பார்த்திருக்கோமே. காலையில 6 மணிக்கு எந்திரிச்சிருந்து மத்தியானம் இப்ப 11 மணி ஆகுது. இவ்வளவு நேரத்துக்குள்ள என்ன பாடு பார்த்திருக்கேன் தெரியுமா? அடுப்படி பூரா அவ்வளவு காணும் ஒட்டடை அடிச்சு இவ்வளவு காணும் தொடச்சிருக்கேன். இன்னும் பத்தா குறைக்கு ஒரு வாடு போர்வை தலவாணி வர பாய் எல்லாம் அலசாண்டி இருக்கு. அம்புட்டே முக்கி வச்சிருக்கேன். இனி அதையெல்லாம் அலசிட்டு தான் குளிக்கணும். வீட்டுக்கு எவ்வளவு வந்தாலும் கூட காரி துப்பிடுவா. சரஸ்வதி பூஜை அதுமா இன்னும் குளிக்காம கூட இருக்காள் அப்படின்னு மாமியா மாதிரி உட்காந்துட்டு கேள்வி மட்டும் கேட்க தெரியுதுல. வேலையை பாரு. நீ ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கடுத்து அம்மையை கேள்வி கேட்கலாம். எவ்வளவு ஒருத்தி பெட்ரூம் பூரா ஒட்டடை அடிச்சு தூத்து துடைக்கணும், ஒருத்தி ஹால்ல பூரா ஒட்டடை அடிச்சு தூத்து துடைக்கணும், டிவி கிவி எல்லாத்தையும் தூசி துப்பட்டு எல்லாமே தொடச்சு பளிச்சு நாக்கி வைக்கணும். அடுத்து நான் வரும்போது எவ்வளவு படுத்து கிடந்திய கரண்டி அடுப்புல வச்சு சூடு வச்சு இழுத்துறேன் பாத்துக்கோ. பிள்ளைகள் பிறந்து வளர்ந்துருக்கு. நீ என்ன வேலை செஞ்சாலும் என்னையவே திருப்பி கேட்கல்வோ. நம்ம பார்க்க பாடல பாதி கூட அந்த பேவலையில பாத்துக்கிடாது. கேள்வி கேட்கல மட்டும் குறவில்ல. ஒரு பொட்ட பிள்ளையில பிறந்தா கை வேலையை மாத்தும், நம்மள பாத்துக்கிடணும் பார்த்தா அந்த பேவலையில கடைசி வரைக்கும் நம்ம தான் பார்க்கணும் போல. நம்மள கடைசி காலத்துல கூட இந்த பேவலையில பார்க்காது. முனிசு அம்மா ஏசிட்டு போறா. இதுக்கப்புறம் செத்த படுத்திருந்தாலும் அவ்வளவுதான், அடிதான் விழும். நான் என்ன சொல்றேன், நான் போய் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணேன், நீ பெட்ரூமை க்ளீன் பண்ணிருவியா? அடே அப்பா, ரொம்ப நல்ல மாதிரி பேசியா. நான் போய் ஹாலை க்ளீன் பண்ணிக்கிட்டேன், நீ பெட்ரூமை பாரு. ஏன் மட்டி, நான் தானே வளர்த்தியா இருக்கேன். ஹாலில் ஒட்டடை அடிக்கணும், நான் தானே அடிக்க முடியும். ஏன் நான் சேரை போட்டு ஒட்டடை குச்சி வச்சு அடிச்சுக்கிடுவேன். நீ ஒன்னும் அவ்வளவு தூரம் என் மேல கருணை காட்ட வேண்டாம். பெட்ரூம்ல ஒரு பாடு சாமான் சட்டு கிடக்கு, இதெல்லாம் நான் தொடச்சு பெருக்கி க்ளீன் பண்ணணும். நீ ஈஸியா ஹால்ல லேசா தொடச்சு விட்டு போயிடலான்னு பாக்கியோ? அப்படிலாம் இல்லைன்னா ஹால் ஒன்றும் ஈஸி கிடையாது. எவ்வளவு பெரிய ரூம், இதை விட அது ரொம்ப பெருசு. அதை பூரா நான் தானே துடைக்கணும். அப்படியா? கஷ்டமா இருக்கல ஹால்ல, அதனால நீ பண்ணாண்டா, நானே பண்ணிக்கிட்டேன். நீ பெட்ரூமை க்ளீன் பண்ணு சரியா? ஏப்ப சிலிப்பி, நீ பே அலப்பி. பண்ணி எரும மாடு அடிச்சுட்டா ஓடியா. உன்னை திருப்பி அடிக்காம விட மாட்டேன் டி. கடவுளே, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் கடவுளே. எல்லா குடும்பமும் வளர்ந்தேறி நல்லா இருக்கணும் ஐயா. எந்த முகம் போனாலும் தங்க முகமா இருந்து காப்பாத்தணும். மழையா வரதெல்லாம் பனியா கரையணும் கடவுளே.
எத்த, இது சரஸ்வதி பூஜை, அம்மனை தான் கும்பிடணும். நீங்க ஐயா ஐயான்னு முருகரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிய.
ஏன் உனக்கு சாமி கும்பிடும்போது கூட வாயை பத்திட்டு நிக்க முடியாதா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா?
இல்லங்க, நீ சரஸ்வதி பூஜைன்னா அம்மனுக்கு தான் எல்லாத்தையும் வச்சு கும்பிடுதோம். அப்பா அம்மா தாயே காப்பாத்துன்னு சொன்னா சரிங்களா? ஐயா ஐயாங்கவோ பிறகு அம்மா கோச்சுக்கிடாதா?
ஒன்னும் குறைச்சிக்கிடாது. எப்படி சாமி கும்பிடணும் கும்பிடக்கூடாது நீ எனக்கு சொல்லி தரியோ? ஒழுங்கா வாயை பத்திட்டு நின்னு பாத்துக்கோ. நல்ல நாள் பிறப்புமா நல்ல நேரத்துல என்கிட்ட ஏதாவது வார்த்தை வாங்கிறாத.
நீங்க கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் தே, நீங்களே வச்சுக்கோங்க.
தெய்வமே, இவளுக்கு முதல்ல நல்ல புத்தியை கொடுத்து அறிவை கொடுத்து எனக்கு நிம்மதியை தாங்க கடவுளே. இவ தொல்லை தாங்க முடியல.
அத்தானு, அது எப்படி அத்தானு? நான் கும்பிட வேண்டியதெல்லாம் உங்க அம்மா கும்பிடுதாவோ? சொல்ல போனா நான் தான் இது தொல்லை தாங்க முடியல கடவுளே, கொஞ்சம் பைசல் பண்ணி விடுன்னு கேட்கணும். உங்க அம்மா என்னன்னா தலைகீழ சாமி கும்பிடுதாவே.
வாயை பொத்திட்டு நில்லு சின்ன பொண்ணு. இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணும் தெரியாது, எப்ப பார்த்தாலும் ஒண்ணு போல பேசிக்கிட்டு.
சரி எங்க இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்லு?
இப்போ சாமி கும்பிட முடியவும் சக்கரை பொங்கல் அவளு பொறி பழம் எல்லாம் சாப்பிடுவோம். அதே வயிறு நிறைஞ்சிரும்ல. ராத்திரிக்கு எப்போ சாப்பாடு எதுவும் செய்ய வேண்டாம்லாங்க.
ஏன் கேட்கம்னா காலையிலேருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து கை காலெல்லாம் நோவுதுங்க. நைட்டு டிஃபன் செய்த வேலை இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதான் கேட்டேன்.
கடவுளே, எனக்கும் நிம்மதியை தாங்க கடவுளே.
அம்மை மௌனம் என்னமோ அப்பாவி மாதிரி சாமி கிட்ட வேண்டதாவோ. நான் தான் வேண்டணும், இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டேன் கடவுளே, என்னை நிம்மதியா வை, என்னை காப்பாத்துன்னு. தெய்வத்துக்கிட்டே நடிச்சு ஏமாத்துது இந்த குடும்பமா தான் இருக்கும்.